தின்பதற்கு சமம். காவல்துறையை சேர்ந்த ஒருத்தனை நீங்க முதல் அக்யூஸ் ஆகுனீங்க பாருங்க. இந்த கொடூரத்தை கண்டுபிடிச்சவங்க அவன். நியாயமாக அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் தமிழக காவல்துறை. நியாயமாக அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் சிபிசிஐடி. அவனை ஒரு முக்கியமான சாட்சியாக விசாரித்திருக்க வேண்டும் நீதிமன்றம். ஆனா இந்த எந்த விதமான பின்புலமும் இல்லாம ஒரு வழக்கை எப்படி நடத்தணும்னு தெரியாம என்கவுண்டர் ஏகாம்பரம் படத்தை வச்ச உங்க சிபிசிஐடிக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு தன்மானம் உங்களுக்கு அப்பதான் வந்திருக்கு. எங்களையே ஆப்பு வைக்கிறீங்களான்னு எவன் புகார் கொடுத்தாலே அவனவே அக்யூஸ் ஆக்கிட்டீங்க. உங்க கடமையை நிறைவேற்றி விட்டீர்கள். இதை விசாரிப்பதற்கு ஒரு விசாரணை நீதிமன்றம், இதை விசாரிப்பதற்கு ஒரு தனியான சிறப்பு அமைப்பு, இதை விசாரிப்பதற்கென்று ஒரு காவல்துறை, இதை நிர்வகிப்பதற்கென்று ஒரு முதல்வர், அவர்தான் தமிழ்நாட்டினுடைய விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவினுடைய தலைவர். எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்டினுடைய நடைமுறையை அவர்தான் கண்காணிக்கணும். இதை பார்வையாளராக பார்ப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள். இந்த அரசியல் எடுபடாது, எழுச்சி தமிழகம் எடுபடாது. நாங்க இங்க உட்கார்ந்து பேசுற இடம் எந்த இடம் தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் விதை ஊன்றிய இடம். இந்த இந்த கட்சியினுடைய கொடி முதல் முதலாக ஊன்றப்பட்ட இடம். அந்த இடத்திலிருந்து தமிழ்நாட்டிலே முதல் முறையாக முதல் கோரிக்கையாக vengaivayal கிராமத்துல நீதி வழங்குன்னு சொல்லி இங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். தமிழ்நாடு முளைக்கும், சேரி சேரியா ஒலிக்கும். மனிதநேயம் உள்ள மனிதர்கள் இந்த கோரிக்கையை முன்வைப்பார்கள். சிபிஐ விசாரணை தேவை, சிபிஐ விசாரணையை வென்றெடுப்போம். அங்கே யார் இந்த குற்றத்தை ஈடுபட்டார்களோ அந்த மனநோயாளியை கண்டுபிடிப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் களமிறங்கும் என்பதை எச்சரிக்கையாக இந்த ஆட்சியாளரிடம் சொல்லி, கொலை தின்பதற்கு சமம். காவல்துறையை சேர்ந்த ஒருத்தனை நீங்க முதல் அக்யூஸ் ஆகுனீங்க பாருங்க. இந்த கொடூரத்தை கண்டுபிடிச்சவங்க அவன். நியாயமாக அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் தமிழக காவல்துறை. நியாயமாக அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் சிபிசிஐடி. அவனை ஒரு முக்கியமான சாட்சியாக விசாரித்திருக்க வேண்டும் நீதிமன்றம். ஆனா இந்த எந்த விதமான பின்புலமும் இல்லாம ஒரு வழக்கை எப்படி நடத்தணும்னு தெரியாம என்கவுண்டர் ஏகாம்பரம் படத்தை வச்ச உங்க சிபிசிஐடிக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு தன்மானம் உங்களுக்கு அப்பதான் வந்திருக்கு. எங்களையே ஆப்பு வைக்கிறீங்களான்னு எவன் புகார் கொடுத்தாலே அவனவே அக்யூஸ் ஆக்கிட்டீங்க. உங்க கடமையை நிறைவேற்றி விட்டீர்கள். இதை விசாரிப்பதற்கு ஒரு விசாரணை நீதிமன்றம், இதை விசாரிப்பதற்கு ஒரு தனியான சிறப்பு அமைப்பு, இதை விசாரிப்பதற்கென்று ஒரு காவல்துறை, இதை நிர்வகிப்பதற்கென்று ஒரு முதல்வர், அவர்தான் தமிழ்நாட்டினுடைய விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவினுடைய தலைவர். எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்டினுடைய நடைமுறையை அவர்தான் கண்காணிக்கணும். இதை பார்வையாளராக பார்ப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள். இந்த அரசியல் எடுபடாது, எழுச்சி தமிழகம் எடுபடாது.
நாம் இங்க உட்கார்ந்து பேசுற இடம் எந்த இடம் தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் விதை ஊன்றிய இடம். இந்த க- இந்த கட்சியினுடைய கொடி முதல் முதலாக ஊன்றப்பட்ட இடம். அந்த இடத்திலிருந்து தமிழ்நாட்டிலே முதல் முறையாக முதல் கோரிக்கையாக vengaivayal கிராமத்துல நீதி வழங்குன்னு சொல்லி இங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க சேரி சேரியா ஒலிக்கும். மனிதநேயம் உள்ள மனிதர்கள் இந்த கோரிக்கையை முன்வைப்பார்கள். சிபிஐ விசாரணை தேவை. சிபிஐ விசாரணையை வென்றெடுப்போம். அங்கே யார் இந்த குற்றத்தை ஈடுபட்டார்களோ அந்த மனநோயாளியை கண்டுபிடிப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் களமிறங்கும் என்பதை எச்சரிக்கையாக இந்த ஆட்சியாளரிடம் சொல்லி.